السلام عليكم ورحمة الله وبركاته. தனது குடும்பத்திற்காக சேமிப்பதும் செலவழிப்பதும் அல்லாஹ்வின் திருப்தியை நாடி மட்டுமே. நீர் எதை செலவு செய்தாலும் அதற்காக கூலி வழங்கப்படுவீர். இந்த செய்தி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது அவர்கள் தானம் கொடுத்தால் அளவு கடந்தும் கொடுத்து விட மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். இந்த இரண்டுக்கு மத்தியிலே, இதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய தரத்தில் இருப்பார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி அஞ்சு சூரத்துல் ஃபுர்கான் வசனம் அறுபத்தி ஏழிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நல்லோர்களை குறித்து அவர்கள் செலவு செய்வதும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சேமிப்பை ஏற்படுத்துவதும் எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், விடைபெறும் ஹஜ்ஜின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்றிருந்த என்னை நலம் விசாரிக்க வந்தார்கள். அந்த நோயினால் நான் இறப்பின் விளிம்பிற்கே சென்று விட்டிருந்தேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டதும் நான், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நான் ஒரு செல்வந்தனாக இருக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு மகளை தவிர வேறு நேரடி வாரிசு எவரும் இல்லை. இந்நிலையில் நீங்கள் பார்க்கின்ற வேதனை என்னை அடைந்து விட்டது. எனவே என்னுடைய செல்வத்தில் மூன்றில் இரண்டு பங்கை தர்மம் செய்து விடட்டுமா என்று கேட்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம் என்று கூறினார்கள். அப்படி என்றால் அதில் பாதியை தர்மம் செய்து விடட்டுமா என்று கேட்டேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றில் ஒரு பங்கு போதும் சாதே, மூன்றில் ஒரு பங்கே அதிகம்தான். நீங்கள் உங்கள் வாரிசுகளை மக்களிடம் தேவையாகக்கூடிய கையேந்தும் ஏழைகளாக விட்டு செல்வதை விட உங்களுடைய மக்களை, உங்களுடைய பிள்ளைகளை தன்னிறைவு அடையச் சேர்ந்தவர்களாக, உங்கள் பிள்ளைகள் தன்னிறைவு அடைந்தவர்களாக இருக்கின்ற நிலையிலே அவர்களை விட்டு செல்வதுதான் சிறந்ததாகும்.
நீங்கள் அல்லாஹ்வின் திருப்தியை நாடி செலவழிக்கின்ற எதுவாயினும் அதற்குரிய பிரதிபலனை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியே தீர்வான். உங்கள் மனைவியின் வாயில் நீங்கள் ஊட்டும் ஒரு கவளம் உணவாயினும் சரியே அதற்கு நன்மை இருக்கின்றது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூன்று ஒன்பது மூன்று ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு இஸ்லாமியராக இருக்கின்றவர் சம்பாதிக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளை செல்வங்களுக்காக தன் குடும்பத்தினர்களுக்காக வேண்டி சேமிக்க வேண்டும். அவர்களுக்கு செலவு செய்கின்ற விஷயத்திலே தாராளமாக நடந்து கொள்ள வேண்டும். அதிலே சிக்கனம் இருக்கக்கூடாது, அதே வேளையில் வீண் விரயமும் வந்துவிடக்கூடாது என்கின்ற தெளிவான வழிமுறையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குடும்பத்திற்காக வேண்டி சேமித்து வைப்பதிலேயும் குடும்பத்திற்காக வேண்டி செலவு செய்வதிலேயும் தாராளமான முறையிலே நடந்து கொள்கின்ற நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.